இன்னைக்கு ஆச்சி சமையலில் குட்டி போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி. ஈவினிங் டீ காஃபி கூட இந்த மொறு மொறுன்னு போண்டா சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதங்கி வரட்டும். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்து 2 நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுல் போல் இட்லி மாவு எடுத்திருக்கேன். இது புதுசாக அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி, இல்லை இட்லி ஊற்றிட்டு மிச்ச மாவாக இருந்தாலும் சரி, இல்லை புளிக்க வச்ச மாவாக இருந்தாலும் சரி, எதில் செஞ்சாலும் இது நல்லாயிருக்கும். இது கூட 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கூட 2 ஸ்பூன் ரவை சேர்த்துடலாம். ரவை சேர்க்கறனால நம்மளோட போண்டா வந்து நல்ல கிறிஸ்பியாக வரும். இது கூட நம்ம வதக்கி வச்சிருக்கதையும் சேர்த்து ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுறலாம். நம்ம இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால தான் வெங்காயத்தில் மட்டும் உப்பு போட்டு வதக்கிக்க சொன்னேன். இது ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கட்டும். போண்டா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியாச்சு. இதில் நம்ம வச்சிருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் கிள்ளி விட வேண்டியதுதான். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் போல் இஞ்சியை துருவிட்டு வதக்கும் போதே சேர்த்து வதக்கிட்டு இந்த மாவு கூட கலந்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைனா கேரட், பீட்ரூட் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா துருவிட்டு மாவோட சேர்த்து கலந்துட்டு நம்ம குட்டி போண்டா போட்டுக்கலாம். இதெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லா பக்கமும் திருப்பி விட்டு நல்லா மொறுமொறுன்னு வெந்த பிறகு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம வச்சுருக்க மிச்ச மாவையும் குட்டி குட்டி போண்டாவாக செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட குட்டி போண்டா எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.